இனி மாவு அரைச்சி கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. இன்ஸ்டண்ட்டாக ஒரு முறுக்கை மொறு மொறுன்னு வீட்டில் அதுவும் 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்கள் முறுக்கு மொறு மொறுன்னு சூப்பராக சுவையாக இருக்கும். நிறைய பேருக்கு முறுக்கு புளியறதுக்கு கஷ்டமாக இருக்கும், நிறைய உடஞ்சு உடஞ்சு போகும். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சாலே போதுங்க, பிகினர்ஸ் கூட அசால்ட்டாக பண்ணிடலாம். முறுக்கு புளியறதுக்கு எப்போவுமே பாத்திரங்கள் கொஞ்சம் நீளமாக இருக்கணும். அப்போ தான் மாவு வட வடன்னு ஆகாது. நம்ம பண்ண போகிறது 2 கிலோ முறுக்கு. அரிசி மாவு நான் 1.5 கிலோ எடுத்திருக்கேன். அதாவது முழு கப்பாக நரைச்சி ஒரு 4 கப் எடுத்திருக்கேங்க. நரைச்சி குமிச்சு எடுத்துக்கோங்க, அப்போ தான் அளவெல்லாம் சரியாக இருக்கும். 1 கப் மட்டும்தான் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். ஏன்னா அதிகமாக நான் பொட்டுக்கடலை சேர்த்தல. ஜீரகம் வந்து ஒரு 20 கிராம் எடுத்திருக்கேன். 20 கிராம் ஓமம் எடுத்திருக்கேங்க. இது எல்லாத்தையுமே நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கணும். அரைப்பு ரொம்ப நைஸாக இருந்தால் அதை ஜல்லிக்க கூட வேண்டியது இல்லைங்க. இதோட வாசனையே சும்மா கம கமன்னு இருக்கும். தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்காங்க. நான் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்திருக்கேன். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். காரம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கோங்க. 1 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 ஸ்பூன் நெய்யை சுடு தண்ணியில் நல்லா போட்டு கலந்து விட்டுருங்க. நெய் அந்த சுடு தண்ணியில் நல்லா மெல்ட் ஆகணும். நம்ம கிளற கிளறவே அதோட வாசனை சூப்பராக வருங்க. முதல்ல மாவை எல்லா பக்கமுமே படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். மசாலா எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆனால் மட்டும்தான் நம்ம முறுக்கு சூப்பராக வரும். நான் 3/4 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேங்க. பச்சரிசினால தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே குடிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கெட்டியாகவும் இல்லாமல் இலக்கமாகவும் இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக வரணும். பருப்பு மற்ற குச்சி அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு குச்சி வச்சு நல்லா கிளறி விடுங்க. ஏன்னா இது ரொம்ப சூடாக இருக்கும். நம்ம ஸ்டீலாக இருந்தால் நமக்கு கை வலிக்கும். இந்த மாதிரி குச்சியை வச்சு கிளறும் போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த பக்குவம் வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்திக்கோங்க. கருப்பு எள்ளு கூட சேர்த்திக்கலாம். இதை அப்படியே ஆறுறக்கு ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. 5 நிமிஷத்துலேயே அது ஆறிடும். ரொம்ப நேரம் டைம் எடுத்தால் வட வடன்ட்டு ஆகிடும். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. நான் சொன்ன மாதிரியே மாவு நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு பாருங்க. இந்த பக்குவம் மட்டும் தெரிஞ்சால் போதுங்க, உங்களோட முறுக்கு நல்ல மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இந்த முறுக்கு மாவை நம்ம கொஞ்சம் எடுத்து கையில் பிடிச்சி பார்த்தாலே அழகாக மாவு நல்லா திரண்டு வந்திருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஒன்று திரட்டிடணும். இப்போ கையில் பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்க, இதுதான் பக்குவம். இப்போ எல்லா மாவையுமே ஒன்று திரட்டிடுங்க. இது எல்லாமே திரட்டிட்டு உடனடியாக சுட்டணும். ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. ஏன்னா மாவு வந்து ட்ரை ஆயிடுச்சுன்னா நமக்கு சுத்துறக்கு வராது. ஒரே ஒரு குழிக்கரண்டி வந்து கொதிக்க கொதிக்க இருக்கிற எண்ணெயை மாவு கூட ஊற்றிருக்கேன். இப்படி நீங்கள் பண்ணாதான் உங்களோட முறுக்கு வந்து சூப்பராக மொறு மொறுன்னு வருங்க. இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறமே இது டேஸ்ட் எப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க. டைம் இல்லாதவங்களுக்கு இந்த முறுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஆட்டி செய்கிறோம்ல அதே மாதிரி டேஸ்ட் இருக்குங்க. கையில் சூடு பட்டுக்காமல் எல்லா பக்கமுமே அந்த எண்ணெய் படுற மாதிரி நல்லா அமுத்தி விட்டுருங்க. வெறும் 5 மினிட்ஸ் தாங்க. நல்லா ஈவனாக கலந்து விட்டுட்டு உடனே சுட்டு எடுக்க வேண்டியதுதான். இது செய்யறது கூட வெறும் 10 to 15 minutes தான் ஆகும். கையை வச்சு மாவில் அழுத்தினா அழகாக அது உள்ளே போகணும்.
மாவு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தண்ணியை மட்டும் தெளித்து கொஞ்சம் லூஸாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு புளியும் போது ஈஸியாக இருக்கும். முறுக்கு புளியறதுக்கு முன்னாடி ஒரு துணியை நல்லா நனைச்சிட்டு அதை ஈரமே இல்லாமல் நல்லா புழிஞ்சிடுங்க. அப்போ தான் நம்ம முறுக்கு சுற்றி எடுக்கும்போது மாவு ட்ரை ஆகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். 3 கண்ணு இருக்கிற அச்சை தாங்க நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு சிங்கிள் அச்சு வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஆனால் முறுக்கு புளியருக்கு ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ் யார் வேணால் செய்யலாம். நிறைய பேருக்கு முறுக்கு சுத்தும் போது நமுத்து போன மாதிரியே இருக்கும்ல, அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்ஸுமே இருக்காது. முறுக்கு அச்சில் எப்போவுமே முக்காவாசி மட்டும்தான் போடணும். அப்போ தான் நமக்கு புளியருக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாவு எடுத்த உடனே ஒரு துணியை போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் ரிமைனிங் இருக்கிற மாவு வந்து வட வடன்னு ஆகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். முக்காவாசி போட்டால் மட்டும்தான் நமக்கு கை வலிக்காமல் புளியருக்கு ஈஸியாக இருக்கும். இந்த முறுக்கு வந்து எண்ணெய் அதிகமாகவே குடிக்காதுங்க. நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஒரு 4 4 5 5 மட்டும் புழிஞ்சு வச்சுக்கணும். அப்பப்போ எடுத்து போட்டால் மாவு எண்ணெயே குடிக்காமல் முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். பார்க்கவே உடையாமல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். யார் வேணும்னாலும் அசால்ட்டாக இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சால் முறுக்கு சுற்றிடலாங்க. எந்த விதமான கேப்பும் இல்லாமல் மாவு உடையாமல் இன்ஸ்டண்ட்டாக நல்லா பாருங்கள் நீளமாக வருது. ரவுண்ட் ரவுண்டாக பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். எண்ணெய் மட்டும் மிதமான சூட்டில் இருந்து நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுக்கணும். நீங்கள் ஒரு கரண்டியை உபயோகப்படுத்தி எடுங்க. எனக்கு ப்ராக்டிஸ் ஆனனால நான் கையில் எடுத்தே போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த தீபாவளிக்கு என்ன பண்ணுறது, எந்த விதமான முறுக்கு பண்ணுறதுன்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முறுக்கு பிடிக்கும் ஆனால் செய்ய தெரியாதுங்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சிங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த முறுக்கை ஒரு மாதம் வரைக்கும் வச்சாலுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிறது எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ் தான். நம்ம டைஜஷனுக்கும் எந்த ப்ராப்ளமும் இருக்காது, எண்ணெயும் அதிகமாக குடிக்காது. இந்த முறுக்கு ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி. இந்த தீபாவளிக்கு இந்த முறுக்கை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சுட்டிங்கன்னா இந்த தீபாவளிக்கு அவங்களும் இந்த ரெசிபிஸ் எல்லாம் செஞ்சு அசத்திடுவாங்க. நான் சொன்ன மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுங்க. உங்கள் முறுக்கு இன்ஸ்டண்ட்டாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். அதுவும் உடையாமல் எண்ணெய் குடிக்காமல். நான் லைனாக இன்னொரு பேட்ச் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எந்த கஷ்டமுமே இல்லாமல் நமக்கு டைம் போகிறதே தெரியாது. அவ்வளோ ஈஸியான ரெசிபிங்க. ஒரு தடவை செஞ்சு நீங்கள் பழகிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப இந்த ரெசிபியை பண்ணுவீங்க. இனிமேல் மாவு அரைச்சி கஷ்டப்படணுங்கிற அவசியமே கிடையாது. இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவை வச்சு சூப்பரான சுவையான மொறு மொறுன்னு ஒரு முறுக்கை ரெடி பண்ணிடலாம். இந்த முறுக்கு பண்ணுறதுக்கு எந்த விதமான பக்குவமும் தேவையில்லை. இன்ஸ்டண்ட்டான முறுக்கை வெறும் 10 நிமிஷத்தில் வீட்டில் செஞ்சு அசத்திடலாம். இந்த தீபாவளிக்கு மறக்காமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். Happy cooking.